ஓம் சிவாய நம. செவ்வாய் தோஷம் லக்னத்துல இருந்தா செவ்வாய் தோஷம், ரெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம், நாலுல இருந்தா செவ்வாய் தோஷம், ஏழுல இருந்தா பாதிக்காது, ஏழுல இருந்தா வலுத்த தோஷம், எட்டுல இருந்தா ஆயுள் கண்டம்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுள் கண்டத்தை எட்டுல செவ்வாய் இருந்தா எல்லாம் கெடுதல் வந்து எட்டுல செவ்வாய் இருக்கு, இது செவ்வாய் தோஷம். ஏழு எட்டு, அது எட்டை விட ஏழு தான் வலுத்த தோஷம். ஏன்னா மனைவி ஸ்தானம், எட்டாம் இடம் குடும்பஸ்தானம். என்ன நடக்கும்? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சில இடம் விட்டு இடம் மாற்றத்தை தான் கொடுப்பான். சில கஷ்டங்கள் வரும். இருந்தாலும் வாழ்க்கையில பின்னாடி நல்லா இருக்கும். குளியன், யமகண்டன், அர்த்தப்பிரகன், காலன், தூமன், விருதிபாய், இந்திரரசு, பரிவேடம். ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது துணை கிரகங்கள் இருக்குது. புத்திர பாக்கியத்தை வலுவுபடுத்தக்கூடிய இப்பொழுது குழந்தை பாக்கியத்தை பத்தி சில விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒரு ஜாதகத்தை எடுத்தால் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவாதிபதி கெடக்கூடாது, சந்திரனுக்கு ரெண்டு கூடையவனும் கெடக்கூடாது, குருவுக்கு ரெண்டு கூடையவனும் கெடக்கூடாது. இப்படி கெடாம இருந்தால் சீக்கிரத்தில் குழந்தை பிறக்கும். இல்லை என்றால் தோஷங்கள் சொல்லக்கூடிய நாகதோஷம், பரிகார தோஷம், இந்த மாதிரி சில பரிகாரங்களை செய்வார்கள். சில புண்ணிய தலங்கள் போய் தரிசனம் செய்யலாம். இல்லையெல்லாம் வீட்டில் சிவபாராயணம், விஷ்ணு பாராயணம், சில தெய்வீக புக்குகளை படித்து பாட்டுகள் சில வகைகளை கேட்டால் அந்த கஷ்டங்கள் குறையும், புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். செவ்வாய் தோஷம் பாதிக்கப்பட்டால் செவ்வாய் தோஷத்தால புத்திர பாக்கியம் பாதிக்கும்னா அறுவை சிகிச்சை எல்லாத்துக்கும் செவ்வாய் தான். கருவை உருவாக்குவதற்கு ரத்தம், அதுக்கு செவ்வாய் பகவான் முருகப்பெருமானை சஷ்டி விரதம் இருக்க வேண்டும். சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும். சித்தர்களுடைய பரிபாசை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பத்தில் குழந்தை வளரும். இது ஒரு பரிபாசை. சஷ்டி விரதம் இருந்தவங்களுக்கு இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பேர்த்துக்கு பிறந்திருக்கு. சில பேர்த்துக்கு ஐந்து வருஷத்துல குழந்தை பிறக்கும், அஞ்சு வருஷம் குழந்தை பிறக்காது.
அஞ்சு வருஷம் கிரும்பி தான் பிறக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவனுடைய கூட பிறந்த சகோதர பாவத்துக்கு மாறி மாறி பிறக்கும். இது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மர்ம விதிகள். எல்லாம் கெடுதலையும் நடந்துரும்னு ஜோதிடர்கள் சொல்லக்கூடாது. எல்லாம் சிவனுடைய அருளும் கலியுகம் இருக்கக்கூடிய கலியுகத்துல ஆதிசங்கர் சொன்ன ஐந்து தெய்வங்களையும் வழிபட வேண்டும். வழிபட்டால் கண்டிப்பாக புத்தர் பாய்கள் ஏதோ ஒரு பல காலங்கள் விஷ்ணுவை நொந்தவன் இந்த ஜென்மத்தில் இரண்டாவது கல்யாணம் பண்ணுவான், அவனுக்கு கடவுள் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். பலகால விஷ்ணுவை நொந்தவன். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா ஆனி மாதத்தில் பிறந்தவனுக்கு ஆனி மாதத்தில் கல்யாணம் நடக்கக்கூடாது. இது சாஸ்திரத்தை ஏன் அதை சொன்னாங்க? உத்தராயணம் தட்சிணாயணம். ஏன் திருவா திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமான் நட்சத்திரம்னு சொன்னாங்க? அது இருபாகமாக பிரிக்குது ஓரையில. அந்த ஓரை ஓரை பார்க்கும்போது இருபாகமாக ரெண்டா பிரியுது. உத்தராயணத்துல பாத்தீங்கன்னா குரு சூரியன் யோகாதிபதிகள். தட்சிணாயனத்துல சந்திரன் சனி யோகாதிபதிகள். அது பாதியா இருப்பாங்க, அப்புறம் சந்திரன் இருக்கிறது அப்புறம். ஆனா தட்சிணாயனத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் யோகாதிபதிகள். உத்தராயணத்துல சூரியன் குரு யோகாதிபதிகள். இப்படி சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய உத்தராயணம் தட்சிணாயனம் முக்கியம். கிரக மண்டலத்தில் முன்னூத்தி அறுபது நாள் நட்சத்திரம் முன்னூத்தி அறுபத்தி நாள் லீப் வருடம் சாதாரண வருடங்களை கணக்கெடுக்கும் போது அறுபது வருஷத்தை இடைக்காட்டி சித்தர் எழுதி வருஷத்துல ஒரு பலனாக எழுதியிருக்காங்க. இடைக்காட்டி சித்தர் எழுதுவது அத்தையும் நடக்கும். மதுரை மாவட்டத்தில் சிவகங்கை அருகே நடுவுல தான் அவருடைய ஊர் இடைக்காட்டூர். அந்த ஊரில் பிறந்து ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர். அவர் தெய்வ ஞானம் பெற்று ஆட்டுப்பாலை குடித்துக் கொண்டு தெய்வ சக்தியை பெற்று சிவனுடைய அருளை பெற்றவர். அவர் தான் இப்ப பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம், அதை பெரும்பகுதி பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வாசம், அதுக்கு முன்ன ஆனந்த போதினி. அதான் அவங்க பாரம்பரியமாக அவங்களே செய்யறாங்க. அவங்க பாரம்பரியம் கடவுளால் படைக்கப்பட்டது. ஜாதகங்கள் பல வகையா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க, கம்ப்யூட்டர் மாதிரி எல்லாம் தப்பு தப்பா வருது. அது ஆற்காட்டு பஞ்சாங்கம், நாள் கிழமை நட்சத்திரம் இந்த மாதிரி நல்ல நாள் போல நாள் பார்க்க மட்டும்தான் அவன் ஜாதகம் கணிக்க சுத்தப்படாது.
ஏன்னா சாஃப்ட்வேர் அயனம்சம் தப்பு வருது. கேட்டா இதுல இந்த ஜாதகத்தை போட்டா இதுல லக்கணம் மாறுது, அங்க பார்த்தா பாதசாரம் மாறுது. ஏன்னா நாலு நடிகை நட்சத்திரம் ரெண்டுமே ஆற்காட்டு பஞ்சாங்கத்தில் இப்படி வருது. பாம்பு பஞ்சாங்கங்கள் பல வகையா அவங்கவுங்க நான் கணிச்சதுதான் கரெக்டு, நான் எரிச்சதுதான் கரெக்டுங்கிறாங்கன்னா அவங்க கரெக்டா போயிடுறாங்க. ஆனா ஜாதகம் பாக்குறவங்க எழுதுறவங்க எல்லாமே தப்பு தப்பா வருது. பொதுவாக சொல்ல போச்சுன்னா ஆனந்த போதினி திருக்கணித பஞ்சாங்கமும் வாக்கிய பஞ்சாங்கமும் தான் ஜோதிடம் கணிக்கிறதுக்கு கரெக்டான அயனம்சம், அச்சம்சம் அயனம்சம் கரெக்டாக இருக்கும். கேபி மெத்தட் கிருஷ்ணசாமி பத்ததி அயனம்சம், star lord, sub lord, up lord, நட்சத்திரம், உப நட்சத்திரம், உப நட்சத்திரம் அவரும் கணிச்சு எழுதியிருக்கிறார். அதுலயே தப்பு வந்துருச்சு. என்ன தப்பு வந்தது? நட்சத்திர பாதம் மாறிக்கு, லக்கணம் ஒன்னா வரும், கிரக கோள் மாறிக்கு. ஆதி எந்த பரமநாடியை மிச்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன் தப்பா வரும். பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒன்றரை மாசம் இப்படி கணக்கு தப்பா வரும். அது நம்ம கரெக்டுன்னு எடுத்துக்க முடியாது. அதான் ஒரு மாசம் தப்பி போகும்போது தமிழ் வருஷத்துக்கு பார்க்கும்போது சூரியன் அடுத்த ராசிக்கு போயிடுறாரு. கிரகங்கள் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வக்கரமா வர்றாங்க. ஒரு ஜாதகத்தில் ஒரு நல்ல பலன் நடக்க வேண்டும் என்றால் சனி பகவானும் குரு பகவானும் வக்கரகதி ஆகும்போது கண்டிப்பாக அவனுக்கு நல்லது நடக்கும். வக்கரம் கொடுத்த கஷ்டத்தை திருப்பி அவர் வாங்கி கொண்டு திருப்பி நல்ல பலனை உபதேசம் செய்யக்கூடியவர் இந்த இரண்டு கிரகங்களும் தான். வக்கரகதி ஆயிட்டாரு, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நம்ம எவ்வளவு வேணாலும் பேசலாம். அந்த கால நேரம் வர்த்தமானம் கரெக்டா இருக்கணும். அதனால எந்த குற்றமும் இல்லை. ஜாதகத்தில் திருக்கணித பஞ்சாங்கம் வாசன் திருக்கணிதமும் ஆனந்த போதில் அவருடைய வம்சத்தில் சேர்த்தப்பட்டவர்கள் ஜாதகம் கழிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். மற்ற பஞ்சாங்கங்கள் அப்படி சரி வர வரவில்லை. நான் என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஆற்காட்டு பஞ்சாங்கம் கழிச்சா லக்னமே மாறிடுது. சூரிய உதயம், ஆதியந்தம், பரமநாடி எல்லாமே தப்பு. எப்படி ஒரு ஜோசியர் நல்லபடியாக ஜோசியத்தை பார்த்து அவருக்கு திருப்தி பண்ணி அனுப்ப அனுப்ப முடியும்? தப்பு மேலேயே நடக்கும்போது கீழே ஒண்ணும் பண்ண முடியாது. சில பேர் சாப்பிட்டு ஏகப்பட்டது. எடுத்த உடனே கட்டத்தை போட்டு வந்து வெறும் கட்டத்தை கொடுத்து எல்லா கேள்வி கேட்கறாங்க. இந்த மாதிரி அமைப்புகளும் ஜாதகத்துல இருக்கு. பரவாயில்ல, அதாவது தெய்வத்தினுடைய துணையில எல்லாம் நல்லதே நடக்கட்டும்.